மத்திய பிரதேச மாநிலத்துல பயிற்சி ராணுவ அதிகாரிகளையும் அவங்களுடைய பெண் தோழிகளையும் கடத்தின ஒரு கொள்ளை கும்பல் அதுல ஒரு பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிற சம்பவம் நாட்டையே உலுக்கி இருக்குது. என்ன நடந்தது? இந்த கொடூர செயல ஈடுபட்ட கும்பலை போலீஸ் கைது பண்ணாங்களா? பார்க்கலாம். மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் ராணுவ துப்பாக்கி பயிற்சி மையமான சோட்டிஜாம் என்ற இடத்திற்கு 2 பயிற்சி ராணுவ அதிகாரிகள் தங்களது பெண் நண்பர்களுடன் சென்றனர். அவர்கள் அங்கிருக்கும் ஜாம்கேட் பகுதியை சுற்றி பார்த்துவிட்டு தங்களது முகாமிற்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது திடீரென்று அங்கு வந்த 8 பேர் கொண்ட கும்பல் ஒன்று துப்பாக்கி, கம்பு, கத்தி போன்ற பயங்கர ஆயுதங்களுடன் ராணுவ அதிகாரிகளையும் அவர்களுடன் வந்த 2 பெண்களையும் சுற்றி வளைத்துள்ளனர். அந்த கும்பலையும் அவர்கள் கையில் இருக்கும் ஆயுதங்களையும் கண்டு என்ன செய்வதென்று புரியாமல் அதிர்ச்சியில் திகைத்து போயிருந்துள்ளனர். கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த கும்பல் ராணுவ அதிகாரிகளையும் அவர்களுடன் வந்த பெண்களையும் தாக்கி அவர்களிடம் இருந்த பொருட்களையும் கையில் இருந்த பணத்தையும் கொள்ளையடித்துள்ளனர். இவர்களும் பயத்தில் வேறு வழியின்றி அவர்களிடம் இருந்த நகை, பணம் என்று அனைத்தையும் அவர்களிடம் கொடுத்துள்ளனர். எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்ட அந்த கொள்ளை கும்பல் அதோடு விட்டு விடாமல் எங்களுக்கு பணம் போதவில்லை, இன்னும் பணம் தேவைப்படுகிறது என்று அந்த கும்பல் பணம் கேட்டு மிரட்டி உள்ளது. ராணுவ அதிகாரிகளும் அவர்களது பெண் தோழிகளும் தங்களிடம் வேறு பணம் இல்லை என்று எவ்வளவோ எடுத்து கூறியும் தொடர்ந்து பணம் கேட்டு மிரட்டி தொந்தரவு செய்துள்ளனர். ஒரு கட்டத்தில் ஒரு ராணுவ அதிகாரி மற்றும் ஒரு பெண்ணை மட்டும் அவர்களது கஸ்டடியில் பிடித்து வைத்துக் கொண்டு மற்றொரு ராணுவ அதிகாரியையும் ஒரு பெண்ணையும் அனுப்பி 10 லட்சம் ரூபாய் எடுத்து வருமாறு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் அவர்களுக்கு 1 மணி நேரம் மட்டுமே கால அவகாசம் கொடுத்து அனுப்பியுள்ளனர்.
அது மட்டுமின்றி தங்களை பற்றியும் தாங்கள் பணம் கேட்டது தொடர்பாகவும் காவல்துறையிடமோ அல்லது வேறு யாரிடமாவதோ கூறினால் எங்களிடம் இருக்கும் இராணுவ வீரரையும் அவருடன் இருக்கும் பெண் தோழியையும் கொலை செய்து விடுவோம் என்று மிரட்டி அவர்கள் இருவரையும் பணம் எடுத்து வர அனுப்பி வைத்துள்ளனர். அந்த இராணுவ அதிகாரியும் அவருடன் வந்த பெண்ணும் பணம் எடுக்கச் செல்லாமல் நேராக இராணுவ முகாமிற்கு சென்று அங்கிருந்த அதிகாரிகளிடம் நடந்த சம்பவத்தை பற்றி எடுத்து கூறியுள்ளனர். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த இராணுவ அதிகாரிகள் உடனடியாக இது குறித்து போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். தகவலறிந்த போலீசார் இராணுவ அதிகாரிகளோடு சம்பவ இடத்திற்கு சென்று கொண்டிருந்தனர். இதற்கிடையில் பணம் வாங்க சென்றவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மணி நேரம் முடிந்து விட்டதால் ஆத்திரமடைந்த அந்த கொள்ளை கும்பல் இராணுவ அதிகாரியும் உடன் சென்ற பெண்ணும் பணம் எடுத்து வராமல் அவர்களை ஏமாற்றிவிட்டு காவலர்களை அழைத்து வர திட்டம் போடுகிறார்கள் என்பதை உணர்ந்து கோபம் அடைந்துள்ளனர். அதனால் அந்த கும்பல் தாங்கள் பிடித்து வைத்திருந்த இராணுவ அதிகாரியை அவர்களிடம் இருந்த ஆயுதங்களால் கடுமையாக தாக்கியுள்ளனர். இதில் பலத்த காயமடைந்த அவர் அங்கேயே இரத்த வெள்ளத்தில் மயங்கி கீழே விழுந்திருக்கிறார். அதன் பிறகும் ஆத்திரம் அடங்காத அந்த கொள்ளை கும்பல் அவர்களிடம் பிடிபட்டிருந்த பெண்ணை அங்குள்ள காட்டு பகுதிக்குள் கடத்திச் சென்று அங்கு அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். தன்னை விட்டுவிடுங்கள் என்று அந்த பெண் எவ்வளவோ கெஞ்சியும் கொஞ்சம் கூட ஈவு இரக்கமின்றி அந்த கும்பலில் இருந்த அனைவரும் அந்த பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். இந்த நிலையில் போலீசாரும் இராணுவத்தினரும் வாகனங்களில் வருவதை பார்த்த அந்த கொள்ளை கும்பல் சம்பவ இடத்திலிருந்து தப்பித்து செல்ல முயற்சித்துள்ளனர். கொள்ளை கும்பல் தப்பிச் செல்வதை பார்த்த போலீசார் விரைந்து செயல்பட்டு கொள்ளையர்களில் 2 பேரை மட்டும் கைது செய்துள்ளனர்.
கொள்ளையர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே நடந்த தாக்குதலில் 4 காவலர்கள் படுகாயம் அடைந்தனர். அவர்கள் தற்போது ராணுவ மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அதேபோல் கொள்ளை கும்பலால் தாக்குதலுக்குள்ளான ராணுவ அதிகாரியை மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். அவருடன் சேர்ந்து கொள்ளை கும்பல் பிடித்து வைத்திருந்த பெண்ணையும் போலீசார் மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அந்த பெண்ணை பரிசோதித்த மருத்துவர்கள் அந்த பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருப்பதாக கூறியுள்ளனர். இதனையடுத்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் மேலும் இச்சம்பவத்தில் தொடர்புடைய தப்பியோடிய எஞ்சியவர்களை தீவிரமாக வலைவீசி தேடி வருகின்றனர். தாக்குதலுக்குள்ளான ராணுவ அதிகாரிகள் இந்தூரில் உள்ள ராணுவ பயிற்சி கல்லூரியில் படித்து வந்தனர் என்றும் பெண் தோழிகளுடன் ஜாம்கேட் பகுதியை சுற்றி பார்க்க சென்ற போது இச்சம்பவம் நடந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கொடூர சம்பவத்துல ஈடுபட்ட 2 பேர் தற்போது வரைக்கும் கைதாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில எஞ்சி இருக்கவங்களும் விரைவா கைதாவாங்களா, அவங்க மேல தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படுமான்றது பொதுமக்களுடைய பிரதான கேள்வியா எழுந்திருக்கு.